ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு siragadikka asaiயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருண் வந்து ரொம்ப பிரெயின் வாஷ் பண்றாரு மீனாவை. அவங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த விஷயத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிடுவோம். உங்க வீட்டுக்காரும் எங்க அம்மாவும் சம்மதிக்கும் போது நாங்க அந்த விஷயத்தை வெளியில சொல்லிடுறோம். அப்ப நம்ம கிராண்டா கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது வரைக்கும் எங்களோட சேஃபுக்காக தான் நாங்கள் இதை சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது மீனா பயப்படுறாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றீங்க, நான் சட்டுன்னு எப்படிங்க முடிவு எடுக்க முடியும்? என் வீட்டுக்காரன் மீறி நான் இப்போ வரைக்கும் எந்த விஷயமும் நான் செஞ்சது கிடையாது. ஆனா என் தங்கச்சி வந்து தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளை, அவ வந்து இந்த இடத்துல சொல்லும் போது அவளுக்காக நான் நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றாங்க. அப்ப நீங்க சம்மந்தம் சொல்லிட்டீங்க அப்படின்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறாரு. இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா இதுக்கான ஒரு நல்ல சொல்யூஷனை நான் சொல்றேன் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷங்க, கண்டிப்பா வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்த சொல்லுவீங்கன்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அந்த இடத்துல பேசிட்டு போயிறாரு. அதுக்கப்புறம் கோயிலில் வச்சு அருணோட அம்மா பாக்குறாங்க. அவங்க யதார்த்தமா சாமி கூட வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என் பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 இடத்துல பொண்ணு பார்த்துருக்குமா, அதுல ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு, ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, நான் சீதா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இதை வச்சு என் மகனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகிறப்ப மரணத்தை ஏற்பட்டுருச்சுன்னா அவனை நான் காப்பாற்றணும்ல, நான் வச்சிருக்கிறதே ஒரு பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து மீனானால எதுவுமே பேச முடியல. சரியும் சரி இல்லைன்னு சொல்றது கூட அவங்களால பேச முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, அதுக்கு உங்க மகன் என்ன சொன்னார் அப்படிங்கும்போது, நான் அதுக்கு ஒரு வந்து முடிவு வச்சிருக்கேன், அதாவது ஒரு பிளான் வச்சிருக்கேன், அது சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கூட போயிடறாங்க. அந்த நேரம் பார்த்து கோயிலுடைய பூசாரி வந்து மீனாட்டா ஏன் அவ்வளோ அப்செட்டா இருக்கு, என்னமா பிரச்சனை அப்படிங்கும்போது அவங்க வந்து அமைதியா இருக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாமா, சாமிகிட்டே நீ இதை ஏற்றி வச்சிட வேண்டியதானா, இதுக்கு எது நீ புலம்பிக்கிட்டு இருக்க, சீட்டு போட்டு பாருமா, இதுல உனக்கு எது சக்சஸ்ஃபுல்லா இருக்கோ அந்த காரியத்தை நீ செய்யுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி மீனா என்ன பண்றாங்கன்னா சீட்டு போறதுக்கு ரெடி ஆகிறாங்க, சீட்டும் எழுதுறாங்க. ஆனா அது என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். அதுக்கிடையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து விஜயா வந்து அந்த பூசாரி, அதாவது வந்து நம்ம ரோகிணி பிளான் பண்ணி வச்சிருந்த பூசாரியை போய் பாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க மருமக மகனை ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வாழ விடுங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லறத்துல இருந்தா தான் உங்க உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இப்ப வந்து எமனோட பாச கயிறு கழுத்திலேயே தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப சகைப்படுறாங்க. என்ன சாமி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது, ஆமாம்மா என் கண்ணுக்கு தெரிஞ்சு, அதனாலதான் நான் அந்த மாதிரி உன்ட்ட அந்த விஷயத்த உண்மையை சொல்ல வந்தேன், அதுவும் இல்லாம என்னோட கிளைண்டா நீ இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து யோசிக்கிறாங்க. எல்லாருமே சாமி மாதிரி சரின்னு சொல்லிட்டு வெளியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜயா இதுல ஏதோ ஒரு தப்பா இருக்கு, யாரோ காசை கொடுத்து இந்த மாதிரி அந்த சாமியார்ட்ட பேச சொன்ன மாதிரியே இருக்கு, இதுல ஒரு பிளான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க ஃப்ரெண்டுகிட்ட. அப்ப அவங்க சொல்றாங்க, என்ன விஜய் அப்படி சொல்ற, சாமியார் சக்தி வாய்ந்தவர், அது கூட உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது, ஆமாம்மா சாமியார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தான் அப்படின்ட்டு மனோஜும் சொல்றாப்புல. கிட்டத்தட்ட சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அவர்கிட்ட தான் வந்து பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவரை போய் நீ சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா சொல்றாங்க, அப்படி இல்லடா, இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஏன்னா இப்ப வரைக்கும் எந்த விஷயத்தையும் சொல்லாம திடீர்னு வந்து என்னை இப்படி பயமுறுத்தினா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாம ரெட் கலர் சேலை கட்டுதே நைட்டு நான் தூங்கணுங்கிறாங்க. ஒருவேளை சேலை கட்டாம நான் வேற எந்த கலரும் கட்டியிருந்தா வந்து இந்த மாதிரி எவன் என்கிட்ட வந்துடும் அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கு அப்படின்றாங்க. இருந்தாலும் பாப்பா நான் செக் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் என்னோட முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு விஜயா வந்துடுறாங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரோஹிணி வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாமியார்ட்ட போய் தன்னோட முடிஞ்ச காணிக்கை கொடுக்குறாங்க. அப்போ சாமியார் வந்து ஒரு அட்வைஸ் பண்றாரு, ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கமா, எப்பயுமே வந்து நீ இந்த மாதிரி வந்து உன் மாமியார் இப்போதைக்கு உன் மேல ஒரு தர்ம சங்கடத்துல இருந்தாலும் நீ வந்து அதை பெருசு பண்ணிக்கிறாத, ஆனா அதை சரி பண்றதுக்கான முயற்சியை நீ ஏற்படுத்திக்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழன்றக்காண்டி தான் நான் ஒரு பையன் சொன்னேன். ரெண்டாவது வந்து நீ உன் குடும்பத்துக்கு உண்மையா இருக்க பாருமா அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாங்க. அது ரோஹிணிக்கு ஒரு ரொம்ப நல்லா அட்வைஸாகவும் இருக்கு. நம்ம முத்து என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ரொம்ப வேகமாவே இருக்காரு. அப்படி ஒரு வேகத்துலதான் ஒரு மாப்பிள்ளைய கூப்பிட்டு வராரு. கூப்பிட்டு வந்து நேரா மீனாட்ட காமிச்சிட்டு, மீனா அந்த பாருமா இந்த மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பாரு, ரொம்ப தன்னடக்கமா ரொம்ப அப்ராணியா இருக்காரு, நம்ம சீதாவுக்கு ஏத்த ஜோடி அப்படின்றாரு. அப்ப மீனா கேக்குறாங்க, இவர் என்ன ஒர்க் பண்றாங்க அப்படிங்கும்போது என்ன மாதிரி அவர் ஒரு டிரைவர் தான் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு மீனாவால ஏத்துக்கிற முடியல. என்னங்க நீங்க டிரைவர்னு சொல்றீங்க, நம்ம சீதா வந்து ரொம்ப படிச்ச கிராஜுவேட்டு, இவர் +2 தான் படிச்சிருக்காரு அப்படிங்கும்போது, ஓ டிரைவர் அப்படிங்கும்போது உனக்கு மனசு உறுத்துதோ, ஒருவேளை என் கூட வாழ்றதுக்கு கூட உனக்கு மனசுல சங்கடம் இருக்கும்ல அப்படின்னு சொல்றாரு. நான் அப்படி சொல்லி வரலாங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் முத்து மனசுல ரொம்ப காயம் அதிகமா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலயும் மீனா வந்து முட்டுக்கடை போடும்போது அவரால் ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ எது நினைக்காத, நான் சீதாவுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளைய நான் பார்த்து உன்கிட்ட கூப்பிட்டு வரேன். ஆனா நீ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, எந்த விஷயத்திலையும் எந்த காலத்திலையும் அருணுக்கு நீ துணை போயிடக்கூடாது, அருணை வந்து சீதாவை கட்டி கொடுக்கணுன்ற எண்ணம் உன் மனசுல என்னைக்கு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு போயிறாரு. ஆனா நம்ம மீனானால ஏத்துக்கிறவங்களே ரொம்ப பயந்து நடுங்குறாங்க. இந்த விஷயத்த நம்ம எப்படி கொண்டு போறது அப்படின்னு தெரியாம இருக்காங்க. அப்ப அவங்க அம்மாட்ட வந்து இந்த விஷயத்த வந்து லைட்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்ல வராங்கன்னா, இந்த ரிஜிஸ்டர் விஷயத்த சொல்லாம முத்து வந்து இந்த மாதிரி வந்து மாப்பிள்ளை கூட்டு வந்தாருமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது, மாப்பிள்ளை வந்து எந்த மாப்பிள்ளையா இருந்தா நம்ம டிரைவர் தொழிலா இருந்தாலும் நல்லா தொழில்காரா இருந்தா அவரே கட்டி வைக்க வேண்டியதானே அப்படின்ட்டு வந்து மீனா வந்து பிடிச்சி அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க. இதுல என்னம்மா தப்பு இருக்கு, இப்போ மாப்பிள்ளை டிரைவரா இருக்க அவர்லாம் வந்து உன் கூட நல்லா சந்தோஷமா வாழலையா, உனக்கு வேணுங்கிறத அவர் செய்யலையா, குழந்தைமா முக்கியம், தொழில் வந்து எந்த தொழிலா இருந்தாலும் அதுல நேர்மை உண்மை இருந்தா அதுவே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே தாம்மா, நான் இல்லைன்னு சொல்லல. இவர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவரா இருக்காருல்ல, ஒருவேளை அவரு ட்ரிங்க்ஸ் அடிச்சான்னா நம்ம சீதாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது, இதை சொல்றத வந்து நான் சொல்றதை வந்து உங்க மருமையை புரிஞ்சுக்கிறாம அவர் ஒரு டைப்ல பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை மனசு நம்மளுக்கு காயப்படாம நம்ம நடந்துக்கிறணும், அதுதான் முறை அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. விஜய் என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல வந்து ஒரே யோசனையா இருக்கிறாங்க. இப்படி ஒரு பிளானை வந்து கொண்டு வந்து உள்ள நிப்பாட்டி இருக்காங்களே, இதுல எது உண்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கு மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு பயம் இருந்தாலும் அதை வெளில சொல்லாம இருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் ஒரு யமதர்மராஜாவே வீட்டுக்குள்ள வந்து ஒரு வேஷம் போட்டு வராரு. அதுக்கான பிளான் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரோஹிணி தான் அதை ஏற்படுத்துறாங்க. அதாவது வந்து ஆண்டி வந்து இப்ப சொன்ன விஷயத்த முழுசா நம்பாம இருக்காங்க, நம்ம இதுக்கு மேல ஒரு ஸ்டெப்பை கொண்டு போய் உண்மையாவே வந்து யமதர்மராஜா வீட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு பிளான் பண்ணோம்னா இதுல நமக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கு காசை கொடுத்து இந்த மாதிரி வேடத்தை போட்டு வர சொல்றாங்க. அவரும் அதே மாதிரி வேடத்தை போட்டு வராரு. வந்து விஜயா மிரட்டுற மாதிரி நடந்துக்கிறாரு. விஜயா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா நம்ம நினைச்ச மாதிரியே இருந்தாலும் திடீர்னு இப்படி ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு, ஒரு உண்மையில யமதர்மராஜாவா இல்ல மனுஷனா அப்படின்றது தெரியாம விஜயா ரொம்ப சாக்காய் போய் நிக்கிறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, என்ன நடக்குது இங்க, என்ன விஜயா ஏன் பயந்து நடுங்கிற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது அது ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போனி இந்த இடத்துல ஒரு சாமியாரை பார்த்து அவர் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்த சொல்றாருங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்பவே சொன்னில உனக்கு, எந்த கோயிலுக்கு போனாலும் நீ இந்த மாதிரி மூட நம்பிக்கையா இருக்கக்கூடாது. நம்ம போனோமா சாமியை வேணுமா நம்மளுக்கு தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு வந்துடணும். சாமியாரை பத்தி பூசாரியை பத்திட்டு நீ ஏதாச்சும் ஒன்று போய் இப்படி ஏட்டு முடிய பண்ணா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விஷயத்த சொல்லவே செய்வாங்க. அப்போ நம்மளுக்கு பயம் கொடுக்கும்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சத்தம் போறாரு. எனக்கு இந்த இதெல்லாம் எந்த நம்பிக்கையுமே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நேர்மையா இருக்கிறேன். நான் எனக்கு தேவையான இறைவன்ட்ட நம்ம வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அதனால இறைவன் என்னை நல்லா தான் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. நீங்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எப்பயுமே அப்படித்தானே, எந்த விஷயத்தையுமே வந்து சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டா தாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்ற மாதிரி விஜயா சொன்ன விஷயத்தவே சொல்லிட்டு இருக்காங்க. ரவியுமே சாக்காய் போறாரு. இது என்ன இப்படி அம்மா புதுசு புதுசா ஒரு கதையை கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்க, இது நம்புற மாதிரி இல்லையே எனக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து ரவி சொல்றாப்புல. இல்லடா இது நான் உண்மையிலே நடந்தது, நான் அந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனேன், அந்த இடத்துல வந்து சாமியார் இந்த மாதிரி சொன்னாரு. அதுவும் நைட்ல வந்து நான் சிவப்பு கலர் சேலை கட்டினாத்தே எனக்கு உயிருக்கு ஆபத்து இல்லைங்கிறாரு. நான் டெய்லி சிவப்பு சேலை எங்கடா போவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது நம்ம ரொம்ப நகைச்சுவை சிரிப்பா இருக்கு. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, பிறந்தவங்களுக்கு இந்த கலர்ல சேலை எடுத்து கொடு, அந்த கலர்ல சேலை எடுத்து கொடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ ஒரு கதையை சொல்றமா அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாப்புல. சுருதி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆண்டி உண்மையிலே எமர் நேர்ல வந்த மாதிரியே பார்க்க ரொம்ப அழகா சூப்பரா இருக்காரு. நான் இது cinima அவ்வளோலாம் டப்பிங் பண்ணும்போது தான் பார்த்துருக்கேன், இப்போ நேச்சுரலாகவே நான் வர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுக்கு விஜயா சொல்றாங்க, இந்த பணக்கார பைத்தியத்தை பாரு, நான் சாகரக்கு ஒரு ஆள் வந்து என்னை வந்து கொல்றதுக்கு ஒரு ஆள் வராருண்டா இதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சுருதியை வந்து நம்ம விஜயா வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் நடக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குது தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப்ல எந்த பிரச்சனை எது இருந்தாலும் நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான தீர்வுகளை நம்ம வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.